தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் கிளியர் ஆலையோ, யார் யாரெல்லாம் வந்து ஃப்ரெஷர்ஸ், யார் யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ், யார் யாரெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப், யார் யாரெல்லாம் ஜாப் கோயர்ஸ், அதாவது வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ மெயின்ஸ்ல not reach students எல்லாரும் கொஞ்சம் ஓடி வாங்க. உங்களுக்கான தேதி, உங்களுக்கான அறிவிப்பு, உங்களுக்கான அந்த டைம் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாமோட டேட் வந்துருச்சு. எல்லாமே பார்த்திருப்பீங்க, எல்லாமே பார்த்திருப்பீங்க, வீடியோ பார்க்குற எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம்ங்க. ஜூன் நைன்த் அன்னைக்கு எக்ஸாம்ங்க. சரியா நாலு மாசம் இருக்குங்க கையில. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சரியா நாலே மாசம் தான் கையில இருக்கு. ஆல்ரெடி ஜனவரி மாசம் அறிவிப்பு வெளியிடுறோம்னு சொன்னாங்க, வெளியிட்டாங்க. சோ ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் டேட்டே பிக்ஸ் ஆயிடுச்சு. அப்பனா நான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நூத்தி இருபது நாட்கள் அப்படிலாம் இல்ல, தொண்ணூறு நாட்கள் தான், தொண்ணூறு நாட்கள் தான். ஏன்னா ஒரு மாசம் ஃபுல்லா ரிவிஷன், சரியா? சோ இந்த இந்த அறிவிப்பு வந்த உடனே நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. குறிப்பா வந்து பொங்கலுக்கு அப்புறம் கொஞ்சம் டல்லா இருந்திருக்கும். இப்ப திரும்ப ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க, சரியா? இந்த அறிவிப்பு வந்த உடனே எப்படி வந்து எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி பதட்டம் வந்திருக்கும், ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிருக்கும். ஆஹா என்னடா இது திடீர்னு வெளியிட்டாங்க, எதை படிக்கிறது எதை விடுறதுன்னு தெரியலையே, ஐயோ வேகமா படிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷிவரிங்கா இருக்கும். உங்க எல்லாத்தையும் வந்து நான் கரெக்டா ஒழுங்குபடுத்தி என்ன ஒரு ஃபுல் எனர்ஜில உங்களை அமுச்சு விடுறேன். எல்லாம் ஓட தயாராகுங்க, எல்லாம் ஓட தயாராகுங்க. இது ரியல் ஓட்டம், இது ரியல் ஓட்டம். கடந்த நாலஞ்சு மாசமா வந்து நம்ம வந்து ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஓட்டம் மணிக்கு நானூறு கிலோமீட்டர் ஓட வேண்டிய ஓட்டம், வெறித்தனமா ஓடக்கூடிய ஓட்டங்க, சரியா? அதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு சரியான மைண்ட் செட் பண்ணி விடுறேன், ஒரு ஃபுல் எனர்ஜியை உருவாக்குறேன். அதை அப்படியே மனசுல ஏத்திக்கிட்டு வேகமா ஓட தயாராயிருங்க, சரியா? அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு நீங்க செய்யணுங்க, ஒன்னே ஒண்ணு செய்யணும். செல்போன் எடுத்து, என்ன சார் செல்போன்ல என்ன செய்யணும்? ஒன்னே ஒண்ணு செஞ்சிருங்க. நான் இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன்ல, தயவு செஞ்சு இன்னையோட முடிச்சு முடிச்சு விட்டுருங்க. இன்னைக்கு கிளைமேக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நான் உங்கள்ட்ட கேட்ட விஷயம் தான். ஏன்னா செல்ல அப்படியே போங்க, இன்ஸ்டாகிராம் இருக்கும், ஃபேஸ்புக் இருக்கும், இந்த இதர சோசியல் மீடியா, இந்த சீரியலு, இந்த இந்த விஷயம் அந்த விஷயம் எல்லாமே இருக்கும்ல. அப்படியே கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால். என்னது? கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால், போ கிளம்பு. கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால், தொல்லை உடஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ அன்இன்ஸ்டால் பண்றீங்க, அன்இன்ஸ்டால் பண்றீங்க. இந்த தொல்லையை முடிக்கிறீங்க, இன்னைக்கு முடிக்கிறீங்க. அடுத்த நாலு மாசம் கண்ணில் படக்கூடாது இன்ஸ்டாகிராம், அடுத்த நாலு மாசம் கண்ணில் படக்கூடாது சோசியல் மீடியா. நாலு மாசம் உதறி தள்ளுறீங்க, உதறி தள்ளுறீங்க. யார் யாரெல்லாம் நாலு மாசம் அன்வான்டா நமக்கு மெசேஜ் கால்லாம் பண்றானோ எல்லாத்தையும் பிளாக் பண்ணி விட்டுறீங்க. அப்பா பிளாக் கிளம்பு, ராஜா பிளாக் கிளம்பு, காயத்ரி பிளாக் கிளம்பு, அன்வான்ட் மெசேஜ் பண்றீங்க, கிளம்பு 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 கிளம்பு. நாலு மாசம் எனக்கு தொந்தரவே இருக்கக்கூடாது, நாலு மாசம் தொந்தரவே கூடாது, சரியா? யாருக்காவது உங்களுக்கு அப்படி பிளாக் பண்ண முடியாதுன்னா கால் பண்ணி சொல்லிடுங்க, கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எப்பா கணேஷ் நாலு மாசம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, ஏ ராகுலோட கல்யாணம் இருக்கிறா மார்ச் மாசம், அப்படியா, வாழ்த்து தெரிவிச்சேன்னு சொல்லிடு, வாழ்த்து தெரிவிச்சேன்னு சொல்லிடு. ஏன்னா அதையும் மீறி கூப்பிட்டாங்கன்னா ஒரு மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேளுங்க, மாசம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேளுங்க, அவனை தெளிச்சு ஓடிடுவான், சரியா?
அவனே தெளிச்சுட்டு ஓடிடுவான். சோ இன்னைக்குங்க இன்னைக்குங்க டேட் வந்துருச்சுங்க, டேட் வந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. உடனே உடனே சில பேர் உடனே சில பேர் என்ன கமெண்ட்ல எல்லா இடத்துலயும் என்னது இது வேக்கன்சி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு தான் வேக்கன்சி. எனக்கும் வருத்தம் தான், எனக்கும் வருத்தம் தான், எனக்கு வருத்தம் தான். ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு ஏன்னா ஐம்பதாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வேக்கன்சி விட்டுருக்கிறோம். மூணு வருஷம் நடத்த போறது இல்ல, வருத்தம் தான். இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட எப்படியும் பத்தாயிரம் வரைக்கும் ஏத்துவாங்க, எப்படியும் பத்தாயிரம் வரைக்கும் ஏத்துவாங்க, விட போறது இல்ல. பத்தாயிரம் வரைக்கும் ஏத்தி ஆனோம். பத்தாயிரம் வேக்கன்சிங்க, பத்தாயிரம் வேக்கன்சிங்க, இது எப்படி ஏத்திடுவாங்க? சோ வேக்கன்சி நினைச்சு கவலைப்படாதீங்க. வேக்கன்சி நினைச்சு கவலைப்படுறவங்களா என்ன பாருங்க ஒரு நிமிஷம், என்ன பாருங்க, என்ன பாருங்க. நீங்க நூத்தி எண்பது எடுப்பீங்க, நான் சொல்றேன் நூத்தி எண்பது எடுப்பீங்க நீங்க, சரியா? வேக்கன்சி நினைச்சு கவலைப்படுற டைம் இல்ல இப்ப. அதே மாதிரி எக்ஸாம் ரிசல்ட் ஜனவரி மாசம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சார் திடீர்னு இன்னும் ஆறு ஏழு மாசம் சொல்றாங்க, எதுக்கு நாங்களா இருக்கோம்? மூணு நாலு மாசத்துல வெளியிட்டு வெளியிடுற மாதிரி பேசிடுவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இந்த ரிசல்ட் இந்த வேக்கன்சிலாம் அப்படி அங்கிட்டு அங்க தள்ளி விட்டுருங்க, தள்ளி விட்டுருங்க. இப்ப என்ன, இப்ப என்ன, இங்க பாருங்க, இங்க வாங்க வாங்க வாங்க. தமிழ் தொண்ணூத்தாறு, ஜிஎஸ் அறுபத்தாறு, மேத்ஸ் இருபத்தி மூணு, மொத்தம் நூத்தி எண்பத்தஞ்சு, மொத்தம் நூத்தி எண்பத்தஞ்சு. என்ன சார் நூத்தி எண்பதா சொன்னீங்க? அதெல்லாம் இல்ல, அப்கிரேட் ஆயிடுச்சு. இப்ப இப்ப அப்கிரேட் ஆயிட்டேன் நானு, நானும் அப்கிரேட் ஆயிட்டேன், நீங்க அப்கிரேட் ஆயிடுங்க, ஓகேவா? டூ பாயிண்ட் ஓ இப்ப உதறி தள்ளிட்டு ஓட வேண்டியது. நூத்தி எண்பத்தஞ்சு எடுக்கணுங்க, சரியா? யாராவது உங்கள்ட்ட வந்து எப்பா எவ்வளவு எடுக்க போற, ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம்ல நீ எவ்வளவு எடுக்க போறேன்னு கேட்டா நீங்க இருநூறுக்கு நான் நூத்தி எண்பத்தஞ்சு எடுக்க போறேன்னு சொல்லாதீங்க. என்ன சார் அப்ப என்னதான் சொல்லணும்னு கேக்குறீங்களா? இருநூறுக்கு நான் பதினஞ்சு கேள்வி தப்பு வாங்குவேன்னு சொல்லுங்க. வெறும் பதினஞ்சு கேள்வி மட்டும் தான் தப்பு வாங்கணும். தமிழ் ஒரு நாலு கேள்வி போட்டோம், அங்கிட்ட கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ரெண்டு கேள்வி, சயின்ஸ் ரெண்டு கேள்வி, அங்கிட்ட ஒரு அது இதர கேள்விகள் போட்டோம், மேத்ஸ்ல எப்படியோ ரெண்டு கேள்வி போட்டோம். பதினஞ்சு கேள்வி மட்டும் தான் சார் நான் தப்பு வாங்குவேன், பதினஞ்சு கேள்வி மட்டும் தான் சார் நான் தப்பு வாங்குவேன். மீதிக்கு அத்தனையும் புள்ளி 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 வச்சு கரெக்ட் வாங்குவேன் சார், வாங்குவேன் sir. State level sir, state level sir, state level. எழுதிருங்க, எழுதிருங்க. இனிமேட்டு அப்பப்பெல்லாம் நான் மோட்டிவேஷன் இல்ல, அப்பப்பெல்லாம் கொடுத்தாலும் கூட இனிமேட்டு அப்படி இல்ல. ஒரு நாலு மாசத்துக்கு உங்களுக்கு நான் அப்படியே ஒரு என்ன சொல்ல ஒரு சக்தியை கொடுத்து விட்டுறேன். இந்தாங்க ஓ சக்தி கிளம்பு. நாலு மாசம், நாலு மாசம் ஒட்டுமொத்த சக்தியை உங்க மனசுல ஏத்துறேன். ஒட்டுமொத்த சக்தி, ஒட்டுமொத்த எனர்ஜி இப்போ உங்க மைண்ட்ல ஏறிடுச்சு. மைண்ட்ல ஒட்டுமொத்த எனர்ஜி ஏறிடுச்சு. நாலு மாசத்துக்கான எனர்ஜி. புக்கு எப்பா ஆறுல இருந்து பன்னெண்டு தமிழ் புக்கு, வா வா ஒக்கா வா வா வா, எல்லா புக்ஸ் பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க. ஒரே ஒரே விஷயம் தான், ஒரே விஷயம் தான். புக் எடுக்கிறீங்க, ஒன்பதாவது புக்கு தமிழ் படிக்கிறீங்க, படிக்கிறீங்க, அப்புறம் டெஸ்ட், அப்புறம் மார்க், அப்புறம் பத்தாவது புக்கு தமிழ் படிக்கிறீங்க, அப்புறம் டெஸ்ட், அப்புறம் மார்க், அப்புறம் பாலிட்டி படிக்கிறீங்க, யூனிட் எயிட் படிக்கிறீங்க. அவ்வளவுதான். படி டெஸ்ட் மார்க், படி டெஸ்ட் மார்க், படி டெஸ்ட் மார்க். நாலு மாசம், நாலு மாசம், நாலு மாசம்.
ஒரு லட்சம் பேர் வீடியோ பாக்குறீங்கன்னா அவ்வளோ பேருமே ஒரு புள்ளி ஒரே மாதிரி நினைக்கணுங்க. ஒரே மாதிரி தான் நினைக்கணும். எந்த நெகட்டிவ் எனர்ஜி நினைக்க கூடாது. வேகன்சி இன்க்ரீஸ் ஆக போதா விடுங்க. நூத்தி எண்பத்தஞ்சு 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 அவ்வளவுதான். இந்த ஒரு புள்ளியில தான் எல்லாரும் இணையணும். சரியா? அப்படியே படிச்சுட்டே இருக்கப்ப இந்த சுத்தி இருக்கவங்களா, நீ இல்ல என்னத்தடா கிளியர் பண்ணுவ, நீ இல்ல என்னத்தடா பாஸ் பண்ணுவ சொல்லுவாங்க. கண்டுக்காதீங்க. டேய் யோ டேய் கூட்டிட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற கேட்டுற போறோம் போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு படிக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். படிக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். சரியா? அடுத்த வருஷம் உங்களை விஏஓ பார்க்கணும், அடுத்த வருஷம் விஏஓ பார்க்கணும், அடுத்த வருஷம் ஜூனியர் அசிஸ்டண்டா பார்க்கணும். நீங்க பாட்டுக்கு நீங்க என்னங்க நீங்களா, உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குங்க, உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குங்க. நீங்க பாட்டுக்கு அடுத்த வருஷம் விஓ ஆயிட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகி ஆபீஸ்ல உட்காந்துருப்பீங்க. நாளா நீங்க உட்காந்துருப்பீங்களா, நல்லா அப்படி ஜன்னல் ஜன்னல் வழியா அப்படி எட்டி பார்ப்பேங்க, நல்லா இருக்காரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆயிட்டாரு. நாளா எட்டி பார்ப்பேன். நீங்க அப்படியே கையெழுத்து போடுவீங்க, பிஸி, ஏப்பா ஃபைல் எடுத்துருவா, ஏ அந்த ஃபைல் எடுத்துருவாப்பா, யாருங்க உள்ள மக்களை விடுங்க, உள்ள விடுங்க. நீங்களா பிஸியா இருப்பீங்க. நான் அப்படி ஓரமா இருந்து இப்படி ஓரமா மரத்துக்கு மரத்துக்கு பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்ப்பேன். இது விஓவா ஆயிட்டு இருக்கீங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் உட்காந்துருக்காருப்பா நல்ல அப்படின்னு நான் பார்ப்பேன். பொறாமையா இருக்கும் உங்களை பார்த்தா, பொறாமையா இருக்கும் உங்களை பார்த்தா. அடிச்சு தூக்குறோங்க, அடிச்சு தூக்குறோம். சரியா? பேசாம ஒரே நாள்ல யூனிட் எயிட்டை முடிச்சு விட்டுட்டா, ஐயோ ஏதாவது ஒண்ணு முடிச்சுடணுமே இப்ப நானு, ஏதாவது ஒண்ணு முடிச்சுடணும் இப்ப, ஏதாவது ஒண்ணு முடிச்சுடணும். சரியா? கிளம்புங்க, சியரா சியரா. சரியா? ஜெயிச்சிட்டோம். நூத்தி எண்பத்தஞ்சு எடுக்கிறதுக்கு சரியான டைம் வந்துருச்சு, சரியான டைம் வந்துருச்சு. சரியா? ஒன்லி ஃபோர் மந்த்ஸ் இல்ல, only three months, one month revision. சரியா? என்ன வேணும், என்ன வேணும்? நூத்தி ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது, அம்பு மாதிரி வரப்போகுது. ஏன்னா அப்படியே டக்கு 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 டக்குன்னு தட்டி விட போறோம். பா கிளம்பு. பேரா கேள்வியா கிளம்பு, கூற்று காரணமா கிளம்பு, அவ்வளவுதான் முடிஞ்சு. இலக்கிய இலக்கணம் ஒரே நேரம் அங்க தமிழ்ல, இங்கிட்டு மேத்ஸ், இங்கிட்டு ஜிஎஸ், டக்கு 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 டக்கு. வேற என்ன வேணும், வேற என்ன வேணும்? ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு இன்னைக்கு நீங்க ஒரே ஒரு சத்தியம் தாங்க எடுக்கிறீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு சத்தியம் தாங்க எடுக்கிறீங்க. உங்க வீட்டுல எல்லாத்திட்டையும் சொல்லிடுங்க, நூத்தி எண்பது கீழே நான் எடுத்தேன் அப்படின்னா, நூத்தி எண்பது கீழே நான் எடுக்க போறதே இல்லை, எடுத்தேன்னா ஊரை விட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு நீங்க சத்தியம் எடுங்க, அப்படின்னு நீங்க சத்தியம் எடுங்க. சரியா? நம்ம டார்கெட் நூத்தி எண்பது, நூத்தி எண்பது டார்கெட். இந்த வீடியோல அந்த வயசு அது இதெல்லாம் வந்து நீங்க எல்லா சேனல்ல பார்த்திருப்பீங்க. எனக்கு அது அதெல்லாம் எல்லாமே பார்த்திருப்பீங்களா? அது நானும் சொன்னா என்ன, அதான் பார்த்துட்டீங்க நீங்க. இந்த வீடியோல ஒண்ணுதான் நீங்க சத்தியம் எடுக்கணும். நான் ஃபுல் எனர்ஜி வந்துட்டேன் சார், ஃபுல் எனர்ஜி வந்துட்டேன் சார். தமிழ் தானே சார், தொண்ணூத்தி ஆறு சார், நாலு கேள்வி தான் சார் தப்பு, மீதி நான் ஓஎம்ஆர்ல வைக்கிறது எல்லாம் கரெக்டானோ அவ்வளவுதானே சார், வச்சு விட்டுருவேன் சார்.
ஹலோ, எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஆறாயிரம் என்ன இப்போதைக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சியா, எனக்கு தெரிஞ்சு ஒரு மூவாயிரம் பேர்த்த கிளியர் பண்ணி விட்டுருவேன்னு நினைக்கிறேன் நானே. மூவாயிரம் பேர்த்த நானே கிளியர் பண்ணி விட்டுருவேன் போல. அந்த அளவுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. நீங்களும் நீங்களும் படிப்பீங்க, நீங்களும் படிப்பீங்க. அசால்ட்டா கிளியர் பண்ணி விட்டுருவேன் நான் பாட்டுக்கு, உங்களை விவோ ஆக்கி விட்டுருவேன் நான் பாட்டுக்கு. அதான் நான் சொல்றேன்ல, நீங்க ஆறீங்க, நீங்க ஆறீங்க. சரியா? சக்திங்க, சக்தி வந்துருச்சு, காலி சக்தி வந்துருச்சு. என்ன எப்பா ஃப்ரெண்ட்ஸ்ல அன்வான்ட் ஃப்ரெண்ட்ஸ்ல வாங்க கிளம்புப்பா, ஏ போ இங்கிட்டு. ஏன் வேலை யார் யார் எல்லாம் என்ன குறை சொல்லக்கூடிய அந்த ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் தள்ளுங்கப்பா, இப்படி தள்ளுங்க, தள்ளுங்கப்பா, பாதி பாதை வழி விடு, வழி விடு அப்பா, வழி விடு, வழி விடு, வழி விடு. நான் போயிட்டு இருக்கேன் முன்னாடி, போயிட்டு இருக்கலாம் முன்னாடி, வழி விடுங்க, வழி விடுங்க. ஜூன் ஒன்பதுக்கு வெறித்தனமா ஓடிட்டு இருக்கேன், வெறித்தனமா ஓடிட்டு இருக்கேன். ஓகே சார், அடுத்து என்ன சார் பண்ணணும்? இந்த டெஸ்ட் அது இது எல்லாம் என்ன சார்? ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சார்? ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனி வீடியோ வரும், அது தனி, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் தனி வரும். பதட்டப்படாதீங்க. இப்போதைக்கு இப்போதைக்கு தெளிவா இருக்கணும். இப்பதான் நம்ம ஷார்ப்பா இருக்கணும். இப்பதான் பதட்டப்படக்கூடாது. அப்படி வேகமா நான் முன்னாடி இருந்தே நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இப்ப தோணுச்சுன்னா என்ன? இப்ப இந்த நேரத்துல பொறுமை இருக்கணும். என்ன சார் இந்த நேரத்துல? ஆமா, இந்த நேரத்துல தான் நிதானம் இருக்கணும். அந்த நிதானத்தோட சேர்ந்து அந்த வேகமும் சேர்ந்து அப்படி ஒட்டுமொத்த சக்தி மனசுல இறங்கி ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பழைய தமிழ் புத்தகம் வாங்கிட்டு பாலிட்டி அகிலம் ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் மேத்ஸ் முடிக்கிறோம் பாருங்க. முடி ஓகே, வாழ்க்கையில உலகத்துல எவனும் முடிச்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு முடிக்கிறோம், அந்த அளவுக்கு முடிக்கிறோம். சரியா? ஓகே ஓகே, வேற என்ன வேணும்? இப்போ உங்க டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. டக்குன்னு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த அடுத்த இந்த இது இல்ல உங்க எனர்ஜி வந்து வந்து எனர்ஜி ஏறிச்சு. இப்ப இப்போ உங்களுக்கு சார்ஜ் ஏற்றி விட்டேன். அடுத்து அந்த சார்ஜை எப்படி பயன்படுத்துறது அதையும் முக்காவாசி சொல்லிட்டேன், முக்காவாசி சொல்லிட்டேன். இந்த ஜன சண்டே வந்து எக்ஸாம், சண்டே வந்து பிப்ரவரி நாலு நம்ம மாஸ்டர் ஒன் எயிட்டி எக்ஸாம், அதை படிங்க. இப்ப இப்ப கண்ணா பின்னான்னு படிக்கலாம்னு தோணும். வெயிட் பண்ணுங்க, டைம் என்னாச்சு? கண்ணா பின்னான்னு படிக்கலாம்னு தோணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த நேரத்துல தான் சரியா பயணிக்கணும். அதாவது நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்க போதும். நீங்க பாட்டுக்கு ஏதோ விட்டுட்டாங்கனால ஸ்பெஷல் ஸ்பெஷல் நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓடுறேன் பாரு. ஆஹா ஆஹா, பொறுமை பொறுமை நிதானம் இருங்க. எனர்ஜி ஏறி இருக்கணும், எனர்ஜி மனசுல இருக்கணும். ஆனா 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 என்ன பண்ணீங்களோ அதை அப்படியே தான் பண்ணணும். வித்தியாசமெல்லாம் எதுவும் செய்ய வேணாம் சார். சார் ஆனா ஒன்னு சொல்லிட்டேன் சார். சார் ஐயோ நான் ஒன்னு சொல்லிடுறேன் சார், உள்ள டெப்தோ டெப்த் இறக்குவாங்க சார். என்கிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட கேட்காதீங்க. டெப்த் கான்செப்ட்னு போட்டு இறக்கிடுவாங்க. எனக்கு இப்ப கண்ணு ஐயோ கண்ணை மூணா எனக்கு அந்த ஜூன் ஒன்பதாம் தேதி கொஸ்டின் பேப்பர் அப்படியே தெரியுது, கண்ணை மூட்டா தெரியுது சார். பேராகிராஃப் கேள்வி ஏதோ கேள்வி கேட்கறாங்க சார். சார் காந்தி காந்தியிசம் சோசியலிசம் பத்தி ஒரு பேரா கேள்வி கேட்டுறாங்க. கண்ணை மூணா கேள்வி தெரியுது, கண்ணை மூணா கேள்வி தெரியுது. எல்லா கான்செப்ட், எல்லா கூற்று காரணம், எல்லா ஸ்டேட்மெண்ட், அப்ப அனலைஸ் கான்செப்ட் டெப்தா படிக்க வேண்டியது அவசியம். இந்த நேரத்துல நாலு மாசம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு மேலோட்டமா போராட்ட தோணும். நான் சொல்றேன், மேலோட்டமா இவர் இதை ஆரம்பிச்சாரு, பகத்சிங் இதை ஆரம்பிச்சாரு, பணவீக்கம்னா இவ்வளவுதான், பணவாட்டம்னா இவ்வளவுதான் படிக்க தோணும்.
அப்படிலாம் படிச்சா நூத்தி எண்பத்தஞ்சு நூத்தி எண்பதுல வாங்க முடியாது ராஜா. நூத்தி ஐம்பது ராஜா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ராஜா. என்ன இந்த நேரத்துல கூட டெப்தா தான் படிக்கணும். இந்த நேரத்துல கூட உள்ள எல்லாத்தையும் படிக்கணும். ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு படிக்கணும். பிட்ஸ் இந்தியா சட்டத்தை படிக்கணும். எல்லாத்தையும் படிக்கணும் ராஜா. தமிழா எல்லாத்தையும் அலசணும். நூலாசிரியர் அத்தனை பேர்த்தையும் அலசணும் ராஜா. அத்தனை பேர்த்தையும் அலசி மைண்ட்ல ஏத்தணும் ராஜா. என்ன எனக்கே இப்ப நான் எனக்கு பேசாம எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாத்தையும் மர மரக்கடிச்சு விட்டுருங்க. படிச்ச நான் இப்ப சொல்லித்தரல மறந்துட்டேன், நானே இப்ப ஸ்டூடெண்டா மாறி திரும்ப படிக்கலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு இப்ப வெறி இருக்கு. அந்த வெறி உங்களுக்கு இருக்கணும், உங்களுக்கு இருக்கணும். சரியா? என்ன சொல்றேன்னு தெரியல. நீங்க புக்ஸே எடுத்துருங்க. செல்லு செல்லு அன்இன்ஸ்டாலு அப்புறம் அன்வான்டு எல்லாத்தையும் உதறிட்டீங்களா? எல்லா எல்லா கிளியர் கேட்வே கேட் பாதை கிளியரா தெரியணும். அந்த ஜூன் ஒன்பது அப்படியே கண்ணுக்கு தெரியணும். ஏய் ஜூன் ஒன்பது அங்க நிக்கிறியா, அந்த வந்துட்டேன் அப்படின்ட்டு. ஓகேவா? சீரப் சீரப். இந்த வீடியோல எனர்ஜி பூஸ்ட் பண்ணிருக்கேன். அடுத்த அடுத்த ஒவ்வொன்று அதான் டெஸ்ட், சண்டே டெஸ்ட், இதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது பண்றேன். அடுத்து இது ஏத்த மாதிரி ஏதாவது பண்றேன். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியா வீடியோ போடுறேன். இன்னைக்கு ஈவினிங் அந்த டைம்ல வந்துடும். சரியா? அவங்க ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தது படிங்க, எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க, பதஷ்டப்படாதீங்க. என்ன நோட்டிபிகேஷன் வந்துருச்சு அவ்வளவுதான். அடுத்தடுத்து அவ்வளவுதான், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், அது விடுங்க, இன்க்ரீஸ் ஆகும். பத்தாயிரம் வரும், பத்தாயிரம் இன்க்ரீஸ் பண்ணியே தீர்றோங்க, போங்க, இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க, பண்ணி விட்டுருவோம். சரியா? ஓகே, படிங்க. அடுத்து பதஷ்டப்படாம அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நிதானமா, அப்படி அப்படியே அப்படியே. பத்தாவது அடுத்து என்னது, இந்த இந்த டெஸ்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்கேன், பத்தாவது அப்படியே கொஞ்சம் டெப்தா, கொஞ்சம் டெப்தா, அவ்வளவுதான். Relax relax relax. Okay, அடுத்தது விஷயத்துல நான் யோசிச்சு தரமா இறக்குறேன். ம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ம் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you students.